ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் மம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் வருஷ ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் கன்னி மாதம் புரட்டாசி பதினெட்டாம் நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. வளர்பிறை இன்று மதியம் ரெண்டு முப்பத்தெட்டு மணி வரை துவாதசி திதி, பின் திரையோதசி திதி. இன்று காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை அவிட்டம், பின்பு சதயம் நட்சத்திரம். இன்று மாலை ஆறு முப்பத்தி ஐந்து மணி வரை சூலம், பின்பு கண்டம் நாமயோகம். இன்று மதியம் ரெண்டு முப்பத்தெட்டு மணி வரை பாலவம், பின்பு கௌளவ கரணம். இன்று காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். மேல் நோக்கு நாள் இன்று சனி மகா பிரதோஷ நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று காலை ஏழு இருபத்தி ரெண்டு மணி வரை புனர்பூசம், பின்பு பூச நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண். ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் இன்பம் அதிகரிக்கும். ரிஷபம் இரக்க உணர்வு ஏற்படும். மிதுனம் உயர்வு உண்டாகும். கடகம் நட்பு உருவாகும். சிம்மம் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். கன்னி அலைச்சல்கள் உண்டாகும். துலாம் நஷ்டம் ஏற்படக்கூடும். விருச்சிகம் லாபகரமான நாளாகும். தனுசு நற்செயல் செய்வீர்கள். மகரம் களிப்பு உண்டாகும். கும்பம் சுகமான நாளாகும். மீனம் நலமான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று சனிக்கிழமையும் திரையோதசி திதியும் கூடிய பிரதோஷ நாளான இன்று ஸ்ரீ நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய கவலைகள் அனைத்தும் நீங்கிவிடும். மேலும் பால் அபிஷேகமும் அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி தானமாக கொடுக்கும்போது உங்களுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கிவிடும். பழைய கணக்கு வழக்குகளை முடிப்பதற்கு இன்று சிறந்த நாளாகும். அபிஷேகம் செய்வதற்கும் குருமார்களை சந்திப்பதற்கும் இன்று நல்ல நாளாகும். கால்நடை பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் இன்று சிறந்த நாளாகும். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்நாளில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்களை பார்ப்பதற்காகவும் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படுகிறது. ஜாதகம் நோட்டு எழுதுதல், எண் கணிதம், வாஸ்து போன்றவைகளும் பார்க்கப்படலாம். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விவரங்களுக்கும் எங்களை அணுகலாம். நன்றி, வணக்கம்.